ராமநாதபுரத்தில் தண்ணி வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அரசு நம்முடைய மத்திய அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ராமநாதபுரம் தமிழகத்தினுடைய முதன்மை மாவட்டமாக வர வேண்டும் என்றால் ஒரு முன்னாள் முதலமைச்சர் பாராளுமன்றத்தில் இருப்பது அவசியம். திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊரில், திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊரில் அவரால் மக்களுக்கு தண்ணி கொடுக்க முடியல. மறுபடியும் இந்த தேர்தலில் நிற்கிறார். அவருடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய கொக்காடியாக இருக்கட்டும், குருவாடியாக இருக்கட்டும், தாய்மார்கள் இன்னும் வண்டியை வச்சு தண்ணி கொடுத்து எடுத்துட்டு போறாங்க ஐயா. தாய்மார்கள் எப்படி மன்னிப்பீங்க? இங்க தாய்மார்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். மோடி ஐயா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ராமநாதபுரத்துக்கு கொடுக்கிறார். ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக ஆறு தொகுதிக்கும் தனித்தனியாக தண்ணீர் வசதி ஏற்படுத்தி உங்கள் வீட்டுக்கு குடிக்கிற தண்ணி குடிநீர் மூலமாக வர வேண்டும் நினைக்கிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதை செய்வதற்கு தயாராக இல்லை. உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த ஊர்ல சகோதரிகளுக்கு தண்ணி கொடுக்க முடியல. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன செய்ய போறாரு ஐயா? அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் படையே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து இளைஞர்கள் வெளியே வேலைக்கு போகக்கூடாது. வேலை வாய்ப்பு ராமநாதபுரத்துக்குள்ள இருக்கணும். நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ராமநாதபுரத்திலிருந்து அன்பு சொந்தங்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் உங்ககிட்ட கேட்ட என்னங்க எப்ப வந்தீங்க? அண்ணே வேலை வாய்ப்புக்காக வந்தோம். எத்தனை நாளைக்கு ஐயா நம்முடைய ஊரை விட்டு வேலை வாய்ப்பு இல்ல, திமுகவுடைய ஆட்சியில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், எத்தனை நாளைக்கு ஊரை விட்டு வெளியே போவோங்க ஐயா? அதனால அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு இந்த முறை நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். அதுவும் பெரிய வாய்ப்பா கொடுக்கணும். ஏன்னா மோடி ஐயாவிடம் மோடி ஐயாவிடம் ஐயா நல்லா புரிஞ்சுக்க தாய்மார்களே, பெரியோர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உலக நாட்டு தலைவர்களே எப்ப போன் பண்ணி பேசலாம்னு ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்க ஜனாதிபதி ஏங்கி கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு நேரடியாக தொலைபேசி எடுத்து மோடி அவர்களுக்கு எந்த நேரமும் பேச முடியும் என்றால் உங்களுடைய வருங்கால எம்பி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எந்த நேரமும் தொலைபேசி எடுத்து என்ன வேண்டுமானாலும் பேச. அப்படிப்பட்ட தனிப்பட்ட அன்பு இருவருக்கும் இருக்கு. தனிப்பட்ட அன்பு, இது அரசியலை தாண்டி நம்முடைய மோடி ஐயா ஓபிஎஸ் ஐயாவின் மீது தனிப்பட்ட அன்பு வச்சிருக்காருங்க ஐயா. அதனாலதான் நான் இன்று ஓடோடி வந்திருக்கின்றேன். ஐயாவின் முன்னாடி நான் ஒரு சிறு பிள்ளை, அவருடைய அரசியல் அனுபவத்தின் முன்னால் நான் ஒரு சிறு பிள்ளை. ஓடோடி வந்திருப்பதற்கான காரணம், இந்த மனிதன் தோற்றுவிட்டால் நாம் தோற்றுவிட்டோம்.